இன்றைய காலகட்டத்தில் கடன் இல்லாத ஒரு குடும்பமே கிடையாது. அதே மாதிரி கடன் இல்லாத மனிதனே இருக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு உலகம் இருக்கு. இன்னைக்கு குடும்பங்கள், பல குடும்பங்கள்ல வார பிரச்சனை, அதுவும் கணவன் மனைவிக்குள்ள வார பிரச்சனை அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையால தான் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய மனஸ்தாபமே வருது. சரி, கடனை அடைக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பணத்தை ரெடி பண்ணி அந்த கடனை அடைக்க போனா அந்த பணம் வேற ஏதோ ஒரு வகையில செலவாகி போகுது. அந்த கடன் அப்படியே இருக்கு. இந்த கடன் வந்து பெருகி கொண்டே இருக்கு, அதை வந்து தீர்க்கவே முடியல. இப்படி பல பிரச்சனைகளுக்கு கால பைரவர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து தீர்வை கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. உங்க நண்பர் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னைக்கு கால பைரவரை எந்த முறையில வணங்கினால் யாராலும் தீர்க்க முடியாத கடனை தீர்ப்பார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்றாட வாழ்வு, கடன் இல்லாத ஒரு குடும்பத்தை வந்து இன்னைக்கு நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூக சூழ்நிலையில எல்லோரும் ஏதோ ஒரு வகையில கடன் பட்டு தான் ஆகணும். இந்த கடனை தீர்க்கிறதுக்காக பல முயற்சிகள் ஒவ்வொரு குடும்பமும் செய்யும். அப்படி முயற்சிகள் செய்தாலும் கடன் சில பேர்த்துக்கு வளர்ந்து கொண்டே இருக்குமே தவிர தீரவே தீராது. சில பேருக்கு அந்த கடன் அப்படியே தான் இருக்கும். இதை வந்து தீர்க்கணும் தீர்க்கணும்ன்றாலும் இல்லை, இந்த கடன் அப்படியே தான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்கும். சில குடும்பங்களை வந்து கடனால கணவன் மனைவிக்குள்ள வந்து பெரிய தகராறு வந்து விவாகரத்து வரைக்கும் போகும். சில குடும்பங்கள் வந்து நிம்மதியே இருக்காது கடனால. என்ன செய்யறது, இந்த கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு குடும்பமே போய் உழைச்சி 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 ஒரு பணத்தை சேமிச்சு அந்த பணத்தை கொண்டு போய் கடன் அடைக்கலாம்னு போனா அந்த சமயத்துல ஏதாச்சும் ஒரு வேறு செலவு வரும் குடும்பத்துக்குள்ள. வேறு செலவு வந்து அதுக்காக செலவழித்து விட்டுருவான். கடைசி பார்த்தா அந்த கடன் அப்படியே இருக்கு. சரி, இந்த கடனை எப்படி அடைப்பது அப்படின்னா, இந்த கடனை அடைப்பதற்காக கால பைரவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு வழி சொல்றாருங்க. என்ன வழி அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு தீராத கடன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு அஷ்டமி தினத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அந்த அஷ்டமி தினத்துல கடைக்கு போய் ஒரு எட்டு அகல் விளக்குகள், புதிய அகல் விளக்குகள் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம வீட்டுல நல்லா அதுல பஞ்சு திரிய போட்டு நெய்யினால அந்த எட்டு விளக்குகளையும் ரெடி பண்ணுங்க. உங்கள் பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறையில கால பைரவர் சிலை இல்லை, படம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த படங்களோ சிலைகளோ இல்லாம கூட நீங்க வணங்கலாம். உங்க பூஜை அறையில கிழக்கு பக்கம் பார்க்குற மாதிரி விளக்கை வந்து ஏற்றி வைங்க. ஏற்றி வைத்து கால பைரவருக்கான ஒரு மந்திரம் இருக்குங்க, அஷ்டமம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை எட்டு முறை நீங்க உச்சரிக்கணும். எட்டு முறை உச்சரித்து அது ஒரு நிறைய வரிகள், அந்த வரிகளை ஃபுல்லா நீங்க எட்டு முறை படிக்கணும். படிச்சு உங்கள் மனமுருகி என்ன கடன் இருக்கு, அந்த கடனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த கால பைரவர்கிட்ட மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொண்டால் உங்களுடைய கடன் தீரும். என்னப்பா ஒரே ஒரு தடவை வேண்டினா தீருமா அப்படின்னா கிடையாது. நீங்க எட்டு அஷ்டமி தினங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து செய்ய வேண்டும். அதாவது இடம் விட்டுறக்கூடாது. ஏழு அஷ்டமி தினம் செஞ்சோம், எட்டாவது என்னால் பண்ண முடியல, அதனால அடுத்த முறை நாங்கள் செய்ய போறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. எட்டு முறையும் வரிசையாக தவறாமல் இந்த முறையை கடைபிடிக்கணும். விளக்கு போடணும், அந்த அஷ்டமம் அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அப்படி நீங்க தொடர்ந்து எட்டு முறை அந்த கால பைரவரை நினைத்து கொண்டு வணங்கி வந்தால் உங்க கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு சரியான வழியை அவரே வந்து காட்டுவாருங்க. ஏன்னா இங்க கடனால வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய மனதுக்குள் என்ன இருக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து கால பைரவர்கிட்ட வெளிப்படுத்தினாலே உங்கள் தீராத கடன் பிரச்சனையை கண்டிப்பா தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை கால பைரவர் காட்டுவார்.